Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அப்பாவை பார்க்கணுங்கிற ஸ்டோரியோட முடிவு பகுதி தான் இன்றைக்கி கேட்க போகிறோம். அவனும் 2 நாளாக அவங்க அப்பாவை தேடி அலைஞ்சு ஒரு வழியாக அவங்க அப்பாவை பார்த்துட்டான். ஆனால் இந்த நிலமையிலையா கேட்போமா? அப்பாவை பார்க்கணும் முடிவு பகுதி. அருண் சலிக்காமல் அடுத்த நாள் காலை 9 மணிக்கு கோவை காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் இறங்கினான். மறுபடியும் வாடகை கார். கார் செல்வபுரத்தை தொட்டு பேரூரை தாண்டியது. கைபேசி ஒலித்தது. ஓட்டுநர் எடுத்து ஹலோ சொல்லுப்பா என்றபடி வளைவில் திரும்பினான். சுதாரிப்பதற்குள் எதிரில் வந்த லாரி. கண் விழிக்கும்போது தலையில் கட்டுடன் அருண் மருத்துவமனை கட்டிலில் படுத்திருந்தான். அருகில் அழகான 50 வயது ஆள் நின்று கொண்டிருந்தார். இவன் விழிப்பை எதிர்பார்த்து காத்திருந்த அவர், தம்பி, நான் ரோட்ல வரும்போது என் கண்ணுக்கு எதிரே நடந்த விபத்து. நான் தான் உங்களை கொண்டு வந்து இந்த மருத்துவமனையில் சேர்த்தேன். கவலைப்படாதீங்க, சின்ன விபத்து தான். உங்க ஃபோன், பர்ஸ், பையெல்லாம் என்கிட்ட பத்திரமா இதோ உங்க கட்டிலுக்கு அடியில இருக்கு சொன்னார். சார், டிரைவர் அருண் இழுத்தான். அவருக்கும் லேசான காயம்தான். பக்கத்தறையில் இருக்காரு. வண்டிக்கும் அதிகம் சேதமில்லை, உரசல்தான். உங்க உறவினர் யாருக்காவது செய்தி சொல்ல உங்க கைபேசியை ஆராய்ஞ்சேன். அம்மான்னு நம்பர் இருந்தது, அடிச்சேன், வந்துகிட்டு இருக்காங்க. கூடுதல் தகவலையும் சொன்னார். ரொம்ப நன்றி சார். உங்க பேரு? ஜெரால்டு. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்த பரவசம். கண்முன் காட்சி. அருணால் நம்ப முடியவில்லை, நம்பாமலும் இருக்க முடியவில்லை. கொஞ்சமும் யோசிக்காமல் பரவசமாய், சார் நீங்க பச்சைப்பாளையமா சடக்கென்று கேட்டான். அவருக்கும் ஆச்சரியம். ஆமாம், எப்படி தெரியும்? அவர் இவனை திரும்பி கேட்டார். உங்களை தான் சார் தேடி வந்தேன். என்னையா? ஏன்? இவர் வேறொரு ஜெரால்டா இருந்தால்? அருணுக்குள் சட்டென்று சுதாரிப்பு வந்தது. சார், நீங்க இதுக்கு முன்னாடி சேலத்துல இருந்தீங்களா கேட்டான். ஆமாம். உங்க அப்பா பெயர் சூசை ராஜா? ஆமாம். அடுத்த வினாடி அருணுக்குள் அவரை அப்பா என்று அழைக்க ஆசை. வார்த்தைகள் வாய் வரை வந்தது. சட்டென்று அழைத்து ஏமாறக்கூடாது என்று சுதாரித்து அடக்கி கொண்டான். நீங்க கரூர்ல இருந்தீங்களா? அருண் அடுத்த கேள்வியை கேட்டான். ஆமாம், அங்கே படிச்சேன். அப்போ நான் தேடி வந்த ஆள் கண்டிப்பா நீங்க தான் சார். என்னப்பா சொல்ற? நின்று கொண்டிருந்த ஜெரால்ட் கட்டில் ஓரம் அவன் அருகில் அமர்ந்தார். அருகே உள்ள அன்னை தெரசா மருத்துவமனை உங்களுக்கு பழக்கமா? ஜெரால்டு முகத்தில் சின்ன அதிர்ச்சி. இல்ல, தொடர்பு இருக்கு சார். நல்லா யோசிச்சு சொல்லுங்க. நீங்க படிக்கும்போது விளையாட்டாவோ அத்தியாவசியமாவோ அவசியமாவோ அன்னை தெரசா மருத்துவமனைக்கு விந்து தானம் செய்திருக்கீங்க. வந்து வந்து அதுல பிறந்தவன் தான் சார் நான். தம்பி 1000 வோல்டேஜில் அதிர்ந்தார். என் அம்மா பேர் காயத்ரி சார். அனாதை, படிச்சு முன்னுக்கு வந்தவங்க. ஆரம்பத்திலிருந்தே பெண்கள் அனாதை ஆசிரமத்தில் சேர்ந்து வளர்ந்ததுனால ஆண்கள் மேல் அவங்களுக்கு பிடிப்பு ஈர்ப்பு கிடையாது. அதனால் கல்யாண ஆசை கிடையாது.
ஆனால் துணைக்கு குழந்தை பெத்துக்க ஆசைப்பட்டாங்க. அன்னை தெரசா மருத்துவமனைக்கு போனாங்க. அங்கே உங்க உயிரணு உதவியால் நான் உருவானேன். பெத்தாங்க, வளர்ந்தேன். இதுதான் சார் என் பிறப்பு சுருக்கம் நிறுத்தினான். கேட்ட ஜெரால்டிற்கு வேர்த்தது. பயப்படாதீங்க சார், எனக்குள் அப்பா இல்லையேன்னு ரொம்ப ஏக்கம், மன உளைச்சல். அதுக்காக தான் கஷ்டப்பட்டு தேடி வந்தேன். மற்றபடி உங்கள் சொத்து, சுகம், ஒட்டு, உறவு எதுவும் எனக்கு தேவையில்லை. நம்ம சந்திப்பு இன்னைக்கு இந்த நிமிஷத்தோட அத்து போச்சு. இது சத்தியம் சொன்னான். ஜெரால்டிற்குள் கொஞ்சம் தெம்பு தைரியம் வந்தது. தம்பி, அந்த மருத்துவமனையில் என்னை பத்தின விவரம் சொன்னாங்களா கேட்டார். இல்லை சார். பின்ன எப்படி என் விவரம் உங்களுக்கு தெரியும்? எப்படியோ தெரியும் சார். அருண், பின்னால என்னால உங்களுக்கு தொந்தரவு கஷ்டம் இருக்காது. அப்புறம் எதுக்கு சார் அந்த விவரம் உங்களுக்கு? அதுக்கு இல்லை அருண், அடுத்து ஒன்ன மாதிரி ஒரு ஆணோ பெண்ணோ என்னை தேடி வரமாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? கவலைப்படாதீங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னை மாதிரி இதுவரை யாரும் இப்படி தேடி கண்டுபிடித்ததாய் தகவல்கள் இல்லை. ஒருவேளை அது எனக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அது ஏதோ லட்சத்துல ஒருத்தனுக்கு ஏற்பட்ட ஆசை தாகமாய் இருக்கலாம். அதில் நான் ஒருத்தன், அவ்வளவுதான் சார். இல்லை அருண் இழுத்தார். குரல் நடுங்கியது. பயப்பட வேணாம் சார், இது சம்பந்தமா இனி யாரும் உங்களை தேடி வரமாட்டாங்க. அன்னை தெரசா மருத்துவமனையில் நீங்க கொடுத்த உயிரணுக்கள் உபயோகப்படுத்தியது போக மிச்சம் இருக்குமே ஒழிய மற்றபடி கொடுத்தவங்க பத்தின விவரங்கள் இருக்காது. எப்படி சொல்ற? டாக்டர் சதாசிவம் என்னை மாதிரி ஒரு பிரச்சனை இனி வரக்கூடாது என்பதற்காக என் கண் முன்னாலேயே தங்கள் கணினியில் உள்ள உங்களை மாதிரி விந்து கொடுத்த பேர் விவரங்களை மொத்தமா அழிச்சிட்டாரு. இனி பிள்ளைகளுக்காக அதை உபயோகப்படுத்தும் டாக்டர்களுக்கே யார் உயிரணு தெரியாது. இனி இந்த மாதிரி இது போன்ற எந்த மருத்துவமனையிலும் நடக்கக்கூடாது என்பதற்காக மற்ற மருத்துவமனைகளுக்கும் தகவல்கள் அனுப்பிட்டாரு. அதனால் கவலைப்படாதீங்க என்றான். ஜெரால்டுக்கு இப்போதுதான் நிம்மதி பெருமூச்சு வந்தது. என்றாலும் நிஜமாவா சொல்ற என்றார். ஆமாம் சார், இது சத்தியம் சொல்லி அருண் ஜெரால்டு வலது கையின் மேல் தன் வலது கையை வைத்து சத்தியம் செய்தான். ஜெரால்டு முகம் இப்போது இன்னும் நன்றாக தெளிவானது. அதை கவனித்த அருண், சார், ஒரே ஒரு சின்ன ஆசை. அந்த கையை எடுக்காமலேயே கெஞ்சலாய் கேட்டான். என்ன அருண்? கடைசியும் முதலுமாய் நான் உங்களை அப்பான்னு ஒரு முறை அழைச்சிக்கலாமா? தயவாய் பார்த்தான். கூப்பிடு அருண் சொல்லி ஜெரால்டு அவன் கையை இறுக்கி பிடித்தார். அருண் அப்பாவிற்கென்று சேர்த்து வைத்திருந்த மொத்த உணர்ச்சி தாக்கங்களையெல்லாம் ஒன்று திரட்டி அப்பா மெல்ல அழைத்தான். ஜெரால்டு தன்னையும் அறியாமல் கண்மூடினார். குரல் தொலைந்த பிள்ளையின் தொலைதூர குரலாக காதுகளில் ஒலித்தது. அப்படியே அவர் கண்களின் ஓரங்களில் நீர் துளிர்த்தது. துடைத்து கொண்டே ஜெரால்டு, சரி அருண், நான் வரேன், உங்க அம்மா அதோ வந்துட்டு இருக்காங்க சொல்லி அவனிடமிருந்து தன் கையை விடுவித்து கொண்டு எழுந்தார். அருண் திரும்பி பார்த்தான். காயத்ரி தூரத்தில் இவன் கட்டிலை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். ஜெரால்டு அருண் நெற்றியில் அழுத்த முத்தமிட்டு அகன்றார். அப்பா, என்ன ஃப்ரெண்ட்ஸ், கேட்கும் போதே அப்படியே அந்த காட்சி கண்களுக்கு முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி இருக்குது. நிஜமாவே அவனுக்கு அப்பாவை பார்த்த ஒரு சந்தோஷம், நமக்கும் அவன் அவங்க அப்பாவை பார்த்துட்டாங்கிற ஒரு சின்ன சந்தோஷம். ஏன்னா எவ்வளோ அலைஞ்சிருக்கான் அவங்க அப்பாவை தேடி.
இவனோட அலைச்சலுக்கெல்லாம் சேர்த்து தான் கடவுளே நீ அலையாதப்பா, உன் கண் முன்னே அப்பாவை கொண்டு நிறுத்துறேன்னு அந்த கடவுளே இறங்கி வந்துட்டாரு போல. உண்மையிலே அருணோட ஆசைலாம் என்னன்னா, அவனுக்கு வந்து அப்பா கூட வாழணும், அப்பாவோட சொத்து வேணும், அப்பா கூட இருக்கணும் அப்படிலாம் இல்லை. எனக்கு எங்கள் அப்பா பேர், எங்கள் அப்பா யாருன்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான் அவனோட ஆசை. ஸோ அது நிறைவேறிடுச்சு. இனி இதை அவங்க அம்மா கிட்ட சொல்லுவானா என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அருணுக்கு நீ வாழ்க்கை ஃபுல்லாமே எங்கள் அப்பா இதுதான்னு அப்படின்னு நினச்சிக்கிற ஒரு திருப்தி இருக்கும், அவ்வளோதான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.